வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே ஊராட்சி மன்ற துணைத் தலைவரை போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் போலீசார் தேடி வருகின்றனர். கர்நாடகாவிலிருந்து வேலூர் மாவட்டம் குடியாத்தத்திற்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நெல்லூர்பேட்டை ஏரிக்கரை பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது டாடா ஏஸ் வாகனம் ஒன்றை மறித்து நடத்திய சோதனையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் வகை போதைப் பொருள் கடத்தப்படுவது அம்பலமானது. வாகன ஓட்டுநரிடம் நடத்திய விசாரணையில் சீவூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அஜீஸ் மற்றும் அவரது சகோதரர் அம்ஜத் ஆகியோர் இந்த கடத்தலின் பின்னணியில் இருப்பது தெரிய வந்தது. தொடர்ந்து 20 கிலோ மதிப்புள்ள குட்கா மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டாடா ஏஸ் வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் வாகன ஓட்டுநர் முகமது ரஃபீக்கை கைது செய்த நிலையில் தலைமறைவாக இருக்கும் சீவூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரையும் அவரது சகோதரரையும் தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.